வணக்கம். பிண ஊர்வலம். பணத்தாளை தேடி வந்து பல நாளாய் போயிருச்சு. மூன்று வருட முடிவோடு மூன்று மாத விடுமுறையில். பணத்தாளை தேடி வந்து பல நாளாய் போயிருச்சு. மூன்று வருட முடிவோடு மூன்று மாத விடுமுறையில். மனைவிக்கு மாலையும் மகனுக்கு பொம்மையும் அம்மாவுக்கு சேலையென அத்தனையும் வாங்கியாச்சு. மனைவிக்கு மாலையும் மகனுக்கு பொம்மையும் அம்மாவுக்கு சேலையென அத்தனையும் வாங்கியாச்சு. உறவுகளைத் தேடி ஊர்க்குருவியானே பாலைவனம் கடந்து பறக்கிறது விமானம். வந்திறங்கி நின்ற என்னை வரவேற்கும் வாழைத்தோட்டம் என் வீடா இதுவென்று எனக்குமோர் சந்தேகம். வந்திறங்கி நின்ற என்னை வரவேற்கும் வாழைத்தோட்டம் என் வீடா இதுவென்று எனக்குமோர் சந்தேகம். போகும்போது கிணற்றடியில் புதைத்துச் சென்ற செங்கதலி குட்டியோடு குழந்தை பெற்று குடும்பமாய் நிற்கிறது. போகும்போது கிணற்றடியில் புதைத்துச் சென்ற செங்கதலி குட்டியோடு குழந்தை பெற்று குடும்பமாய் நிற்கிறது. சொல்லாமல் சென்று விட்டேன், சொல்லாமல் சென்று விட்டேன் சொப்பனமாய் இதுவென்று இல்லாளின் கண்களிலும் இன்பமாய் சில துளிகள். மனைவியோடு பிள்ளையும் மார்போடு அணைத்தபடி மனம் விட்டு பேசி மெல்ல மறக்கின்றேன் துன்பமெல்லாம். மனைவியோடு பிள்ளையையும் மார்போடு அணைத்தபடி மனம் விட்டு பேசி மெல்ல மறக்கின்றேன் துன்பமெல்லாம். போகும்போது தாயவளின் போர்வைக்குள் இருந்தபடி சைகை மொழி பேசியவன் சரளமாய் பேசுகின்றான். போகும்போது தாயவளின் போர்வைக்குள் இருந்தபடி சைகை மொழி பேசியவன் சரளமாய் பேசுகின்றான். கொண்டு வந்த பொம்மைகளை கொடுத்துவிட்டு அவனோடு கூடவே விளையாட கொஞ்ச நாள் தான் என்ன செய்வேன்? கொண்டு வந்த பொம்மைகளை கொடுத்துவிட்டு அவனோடு கூடவே விளையாட கொஞ்ச நாள் தான் என்ன செய்வேன்? நானே சமைத்துண்டு நாக்குச்செத்து வந்ததனால் நாட்டுக்கோழி இறைச்சியும் நல்ல நல்ல கறியும் என நாட்கள் மெல்ல நகர்கிறது. நானே சமைத்துண்டு நாக்குச்செத்து வந்ததனால் நாட்டுக்கோழி இறைச்சியும் நல்ல நல்ல கறியும் என நாட்கள் மெல்ல நகர்கிறது. ஒவ்வொரு விடியலிலும் ஒவ்வொரு நாள் குறைகிறது. விடியாத இரவை மனம் வேண்டியே நிற்கிறது. காலங்கள் நமக்காக காத்திருக்க கூடிடுமா? விடைபெறும் நாளும் விடிந்தது ஓர் நாள்.
உணர்வுகளை மெல்ல ஒளித்துவிடத் தெரியாமல் ஓவென்று அழுகின்றாள் ஒரு கையால் துடைத்தபடி. உணர்வுகளை உள்ளே ஒளித்து வைக்கத் தெரியாமல் ஓவென்று அழுகின்றாள் ஒரு கையால் துடைத்தபடி. பைத்தியக்காரியே, பார்த்திருக்க வந்துடுவேன் பத்திரம் குழந்தை என்று பார்வையினால் பதில் கூறி, பைத்தியக்காரியே பார்த்திருக்க வந்துடுவேன் பத்திரம் குழந்தை என்று பார்வையினால் பதில் கூறி பேருந்தில் ஏறி பெருமூச்சு விடுகின்றேன். உயிரோடு உணர்வுகளும் ஊரிலேயே குடியிருக்க சாளரத்து இருக்கையில் சடலம் ஒன்றை சுமந்தபடி, உயிரோடு உணர்வுகளும் ஊரிலேயே குடியிருக்க சாளரத்து இருக்கையிலே சடலம் ஒன்றை சுமந்தபடி விமான நிலையம் நோக்கி விரைகிறது பேருந்து. ஆசைகளை ஆழ்மனதில் அடைத்துவிட முயலுகையில் ஜன்னல் வழி வந்த புத்தர் சிலை மின்னலென மறைகிறது. ஆசைகளை ஆழ்மனதில் அடைத்து வைக்க முயலுகையில் ஜன்னல் வழி வந்த புத்தர் சிலை மின்னலென மறைகிறது. ஆனாலும் எனது உயிர் அங்கேதான் திரிகிறது. தார்ச்சாலையை உரசி நின்ற சக்கரங்கள் நான்கும் மௌனத்தை கலைக்க மறுபக்கம் பார்க்கின்றேன். திடீரென தார்ச்சாலையை உரசி நின்ற சக்கரங்கள் நான்கும் மௌனத்தை கலைக்க மறுபக்கம் பார்க்கின்றேன். தேநீர் நிறுத்தம் தேவைதானா இது இப்போ? வீட்டையே சுற்றி இன்னும் விலகாத நினைவுகளை தற்காலிகமாக தரவிறக்கம் செய்து வீட்டையே சுற்றி இன்னும் விலகாத நினைவுகளை தற்காலிகமாக தரவிறக்கம் செய்து தேநீருண்டு திரும்பவும் தொடர்கிறது பயணம். விமான நிலையமும் வெறிச்சோடித் தெரிகிறது. பேருந்து கொண்டு வந்து பெயருக்கு விட்டுச் செல்ல வெள்ளை விமானம் ஒன்று வெற்றுடலை ஏந்தி கொண்டு பேருந்து கொண்டு வந்து பெயருக்கு விட்டுச் செல்ல வெள்ளை விமானம் ஒன்று வெற்றுடலை ஏந்தி கொண்டு விண்ணிலே தாவி வேகமாய் பறக்கிறது பழைய பாலைவனத்திற்கு.
முதல் பயிற்சி. களைப்போடு வந்த அப்பா கடப்பினிலே சைக்கிள் வைக்க களவாடி சென்று நாம கலை பயின்ற நினைவிருக்கா? முக்கோண கம்பியது முழங்காலை பதம் பார்க்க அப்போதும் நிறுத்தாமல் அயராது பழகினோமே. அப்பாவின் நீருருளி அழகான முதல் பயிற்சி. தப்பியவர் யாரும் உண்டோ தழும்புகள் ஏதுமின்றி? ஒற்றைக்கால் மிதியில் வைத்து மற்ற கால் மண்ணில் ஊன்றி தத்தி தத்தி உருட்டி பின்னர் சற்று கொஞ்சம் தேர்ச்சி பெற்று உயரமான இடத்திற்கு உருட்டியே கொண்டு சேர்த்து ஒற்றைக்கால் உதவியோடு ஒரே தாவில் ஏறிக்குந்தி உயரமான இடமிருந்து உருண்டோடி வரும்போது உலகத்தையே வென்றது போல் உள்ளுக்குள்ள ஓர் நினைப்பு.
வழமை போல் நானும் ஓர் நாள் வருகின்றேன் தேரிலேறி, எட்டாத காலிரண்டை இருபுறமும் தொங்கவிட்டு. கடவுளே முருகா என்று காலம் சரியில்லை போல குருட்டு நாய் ஒன்றுமில்ல குறுக்கறுத்து வந்துடவே பயத்திலே கண்ணிரண்டும் பம்பரமாய் சுழன்றபடி நிறுத்தவும் முடியாமல் நிலை தவறி மோதுகின்றேன். வீரென்று ஓலமிட்டு வீட்டு நாய் அலறியோட அடுப்படி வேலைகளை அரைகுறையாய் போட்டுவிட்டு அடிப்பதற்கு தேடுகின்றாள் அன்பான எனது அம்மா. மரத்தால விழுந்தவன மாடு வந்து முட்டுவதா, எடுத்தேன் பார் ஓட்டம் நான் எதிர் வீட்டு வேலி தாண்டி. அழகான நினைவு தந்த அப்பாவின் மிதிவண்டி, ஆயிரம் முறை விழுந்தும் அழுக்காத மிதிவண்டி. நாகரீக வளர்ச்சியினால் நாதியற்று போயிருச்சு. பின்புறத்து சுவரினிலே பெருமூச்சு விட்டபடி பழகிடத்தான் யாருமின்றி பயனற்று கிடக்கிறது.
வடக்கிருந்து கிழக்கிற்கு வந்து போன குயிலொன்று மட்டு நகர் மகிமைகளை மணமணக்க கூறியது. வடக்கிருந்து கிழக்கிற்கு வந்து போன குயிலொன்று மட்டு நகர் மகிமைகளை மணமணக்க கூறியது. உபசரிப்பை பற்றியது ஒவ்வொன்னா கூரையில மட்டக்களப்பான் மன மகிழ்ச்சியில துள்ளுதிங்க. உபசரிப்பை பற்றியது ஒவ்வொன்னா கூரையில மட்டக்களப்பான் மனம் மகிழ்ச்சியில துள்ளுதிங்க. மட்டக்களப்பில் இருந்திருந்தால் மலர் மாலை போட்டிருப்பேன், கடல் தாண்டி இருப்பதனால் கவிமாலை போடுகின்றேன். மட்டக்களப்பில் இருந்திருந்தால் மலர் மாலை போட்டிருப்பேன், கடல் தாண்டி இருப்பதனால் கவிமாலை போடுகின்றேன். மறுபடி வரும்போது மறக்காமல் போடுகின்றேன். நாவுக்கு விருந்தளிக்கும் நற்பண்பும் இங்குண்டு, கண்ணுக்கு விருந்தளிக்கும் காட்சிகளும் பல உண்டு. நாவுக்கு விருந்தளிக்கும் நற்பண்பும் இங்குண்டு, கண்ணுக்கு விருந்தளிக்கும் காட்சிகளும் பல உண்டு. கண்ணுக்கு விருந்தளிக்கும் காட்சிகளை கவியாக்கி மறுபடியும் வரவைப்பேன் மட்டுநகர் தனை நோக்கி. கண்ணுக்கு விருந்தளிக்கும் காட்சிகளை கவியாக்கி மறுபடியும் வரவைப்பேன் மட்டுநகர் தனை நோக்கி. மனதுக்கு குளிர்ச்சியாக மயிலாடும் வயல்கள் உண்டு, மாறாத நோய் தீர்க்க மாமாங்க தீர்த்தம் உண்டு. மந்தார தென்றலுக்கு மண்முனையூர் பாலமுண்டு, மழலை மீன்கள் விளையாடும் மட்டுநகர் வாவியுண்டு. மயிலேறு முருகனுக்கு மண்டூரில் பதியுண்டு, மலை சார்ந்த அழகூட்டி மகிழ்விக்க தாந்தா உண்டு. மனதுக்கு குளிர்ச்சியாக மயிலாடும் வயல்கள் உண்டு, மாறாத நோய் தீர்க்கும் மாமாங்க தீர்த்தம் உண்டு. மந்தார தென்றலுக்கு மண்முனையூர் பாலமுண்டு, மழலை மீன்கள் விளையாடும் மட்டுநகர் வாவியுண்டு. மயிலேறு முருகனுக்கு மண்டூரில் பதியுண்டு, மலை சார்ந்த அழகூட்டி மகிழ்விக்கும் தாந்தா உண்டு. மறுபடியும் வரும்போது மறக்காமல் பார்த்து செல்லும். கொடிகட்டி சிவனாலும் கொக்கட்டி சோலையுண்டு, குறைவின்றி தயிருண்ண துறை நீலா வனையுண்டு. குளம்பூக்கும் அழகுக்கு கோவில் போற தீவுண்டு, கொஞ்சுகின்ற எழிலோடு கோரளை பற்றுண்டு.
கொடிகட்டி சிவனாளும் கொக்கட்டி சோலையுண்டு, குறைவின்றி தயிருண்ண துறைநீலா வனையுண்டு, குளம்பூக்கும் அழகுக்கு கோவில் போற தீவுண்டு, கொஞ்சுகின்ற எழிலோடு கோரளை பற்றுண்டு, குருவிகளும் கொக்குகளும் கூடு கட்டி வாழுமெழில் குறையாத ஊர்கள் பல கொண்டிலங்கும் மட்டு நகர் மறுபடியும் வர கிடைத்தால் மறக்காமல் பார்த்து செல்லும். அடுக்கிக் கொண்டே போகலாம், ஆனாலும் நேரமில்லை. உடையாமல் கொண்டு போன ஒரு போத்தல் தேனிலே ஒரு துளி எடுத்து மெல்ல உள்நாக்கில் வைத்து பாரும், தித்திப்பா இருக்கும், அது தேனின் சுவை அல்ல. தித்திப்பா இருக்கும், அது தேனின் சுவை அல்ல, அன்பளிப்பு செய்த நண்பரது உள்ளம். யாழிருந்து மட்டுக்கு மீள்பயணம் மேற்கொண்டால் கூறிவிட்டு வாருங்கள், குறைவின்றி கவனிப்போம். யாழிருந்து மட்டுக்கு மீள்பயணம் மேற்கொண்டால் கூறிவிட்டு வாருங்கள், குறைவின்றி கவனிப்போம். முள்ளிவாய்க்கால் முடிவு வரை துணையாக வந்தவர்கள் மூச்சு காத்து உள்ளவரை நட்போடு தான் இருப்போம். முள்ளிவாய்க்கால் முடிவு வரை துணையாக வந்தவர்கள் மூச்சு காத்து உள்ளவரை நட்போடு தான் இருப்போம். ஆ, இன்னும் ஒன்று, மட்டு நகர் என்றாலே மந்திரத்தால் நிறைந்ததெனும் கட்டுக்கதை அத்தனையும் கண்மூடி நம்புவோரே. ஆப்பிளும் ஆண்ட்ராய்டும் ஆளுகின்ற காலத்தில் செய்வினையும் சூனியமும் சிரிப்பாக இருக்கின்றது.
பச்சை வயலும் பண்பும் நிறைந்த படுவான் கரை பற்றி பாடிட ஓர் கவி. படுவான் கரையெழில் பறைசாற்றிடவே தொடுவான் பனையும் தோணியும் வலையும் வடிவாய்ப் பாய்கிற வாவியும் கரையும் நெடிதாய் வளர்கிற நெல்மணி வயலும் குடிநீர் சொரிகிற குட்டையும் குளமும் சுடிதார் அணிகிற சுந்தரி குமரும் கொடியும் செடியும் குன்றும் மலையும் குறையாத் தயிரும் கொம்புத் தேனும் நன்னீர் மீனும் நண்டும் இறாலும் நஞ்சு கலக்கா நல்மரக்கறியும் நாடி நரம்பினில் நர்த்தனமாடும் நற்றமிழ் மூச்சும் நகைச்சுவை பேச்சும் கூத்தும் பாட்டும் கோலும் வில்லும் கும்மியும் பறையும் கொட்டிய தமிழும் பார்ப்போர் வியக்கும் பரதமும் இசையும் பலவகையான பழந்தமிழ் கலையும் தேர்க்கால் சிக்கிய கன்றுக்கு நீதி செப்பிய மன்னன் செந்தமிழ் மரபும் ஓடையும் ஏரியும் ஓடிடு மாறும் ஒழுகிடு கூரையும் ஒடியலும் கூழும் நதியும் வயலும் நண்டும் வளையும் நவரச மூட்டு நறுமணச் சோலையும் மூங்கில் காடும் முயலும் கீரியும் மூலிகை நீரும் முட்டியில் கள்ளும் தேங்காய்ப்பாலும் திகட்டாச் சொதியும் மாங்காய் குழம்பும் மணக்கும் கறியும் குத்திய அரிசியும் குறுநல் சோறும் குளத்து விராலும் குரக்கன் பிட்டும் கறந்தவுடனே காய்ச்சிய பாலும் களிமண் புரட்டும் கலப்பையும் ஏரும் பிறந்து வளர்ந்த புழுதிக்காட்டின் பெருமையை பாடும் பேறு பெற்றேனே.
தித்திப்பாய் குடிக்கின்ற தேநீரின் பிறப்பிடம் தினமும் நீ போனாலும் திகட்டாத மலையகம். உதிரத்தை அட்டைக்கு உணவாக்கி தினம் தினம் உழைத்துண்டு வாழ்கின்ற உழைப்பாளர் வசிப்பிடம். பெண்களும் உழைப்பிலே பெரும்பங்கு வகித்திடும் பெருமைக்கு நாள்தோறும் பெயர் போன மலையகம். கண்களால் கண்டாலும் கற்றிட முடியாது கட்டை விரல்களால் களைந்திடும் சூத்திரம். இலங்கைக்கு அழகூட்டும் எழிலான ஓரிடம், ஏற்றமும் இரக்கமும் இழையோடும் தாயகம். கூடையில் எறிந்திடும் கொழுந்தினைப் போல் மனம் வாடியே தினம் தினம் வாழ்ந்திடும் ஓரினம். கொண்டையை மூடிய கோணிப்பை ஒருபுறம், கூடையை தாங்கியே கூனிய பின்புறம். அதிகாலை பணியிலே அவசர பயணம், ஐநூறு ரூபாய்க்கு மல்லாடும் அவலம். போதாது ஆனாலும் பொழைப்பிற்காய் செய்யும் கட்டை விரல் குடும்பத்தை காப்பாற்றும் தெய்வம்.
இந்த உழைப்பாளி கைப்பட்டு உருவான சாயம் உலகத்தில் சில பேரின் உதிரத்தில் பாயும். அந்த சில பேரில் ஒருத்தனாய் சிறியவன் நானும் சேர்கின்றேன் என்றது என் சிந்தையின் ஞானம். மலைகளும் மரங்களும் மகிழ்ச்சியை தந்திடும் கொடிகளும் செடிகளும் கூடிய மலையகம். ஒருமுறை வந்தேன் உல்லாசப் பயணியாய், மறுமுறை வருகின்றேன் மலையகத் தோழனாய். நன்றி.